வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பண்டிகை கால விபத்துக்களில் அறுவர் பலி, நானூற்று பன்னிரண்டு பேர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. பேருந்து வசதி இல்லாததால் பயணிகள் பெரும் அவதி. கம்பஹா பகுதியில் துப்பாக்கிச் சூடு. மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்திற்கு. குறுஞ்செய்தி கிடைத்தால் சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு மின்சார சபை கோரிக்கை. வாக்காளர் அட்டை இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. சிகை அலங்கார கடையில் சடலம் மீட்பு, சம்மாந்துறை பகுதியில் சம்பவம். கட்டைக்காடு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடி, பதிமூன்று பேர் கடற்படையால் கைது. சிறை வாழ்க்கை குறித்து கண்ணீர் விட்ட பிள்ளையான் தெரிவித்த உதயகம்பன்பில. அன்னை பூபதியின் நினைவேந்தலுக்காக வெளிநாட்டில் பணம் பெற்ற மூன்று பேருக்கு எதிராக முறைப்பாடு. பண்டிகை காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு விபத்துக்கள் காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் நானூற்று பன்னிரண்டு பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நானூற்று பன்னிரண்டு பேரும் கடந்த பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் அனுமதிக்கப்பட்டவர்கள் என்று கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக்க ஜாகொட தெரிவித்தார். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட நானூற்று பன்னிரண்டு பேரில் ஆறு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த நோயாளர்களுள் எண்பது பேர் பல்வேறு அறுவை சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த வருட பண்டிகை காலத்தில் பட்டாசுகளால் ஏற்படுகின்ற காயங்கள் காரணமாக அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளின் எண்ணிக்கை சடுதியாக குறைந்துள்ளதாகவும் இது ஒரு சிறந்த சூழ்நிலை மற்றும் மேலும் கவனமாக இருந்தால் இந்த ஆபத்து நிலைகளை வெகுவாக குறைக்க முடியும் என்றும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக ஜாகொட தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியா பேருந்து நிலையத்திலிருந்து குறுகிய தூர பேருந்து வசதி இல்லாததால் நேற்று பிற்பகல் முதல் பயணிகள் மற்றும் நுவரெலியா பிரதான நகருக்கு அன்றாட கூலிக்கு தொழில் நிமித்தம் வருகின்றவர்கள் என்று பலரும் பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்தனர். மேலும் தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு நீண்ட தூர பயண சேவைகளுக்காக நுவரெலியாவிலிருந்து விசேட பேருந்து சேவை இயக்கப்படுகின்ற போதிலும் நுவரெலியா பேருந்து நிலையத்திலிருந்து குறுகிய தூர பேருந்து வசதி இல்லை என்றே பயணிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். எனினும் போக்குவரத்து சேவைகள் சீராக இல்லாத காரணத்தால் சாரதிகளுக்கும் பயணிகளுக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் நுவரெலியாவிலிருந்து குறுகிய தூர பேருந்து போதிய அளவில் இல்லாமையால் பேருந்து தரிப்பிடத்தில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருப்பதையும் காணக்கூடியதாக உள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. இதனால் பெரும் சிரமங்களை மக்கள் எதிர்கொள்வதாகவும் பலரும் தெரிவிக்கின்றார்கள்.
கம்பகா நகரில் உள்ள ஹாகில் ஸ்போர்ட்ஸ் சிட்டிக்கு முன்னால் உள்ள பிரதான சாலையில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடானது சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த டெமோ பட்டா வகை லொரியில் வந்த இரண்டு பேரை குறிவைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மகியங்கனை கெவல் விச பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் தற்போது சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரண்டு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் முன்னெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் மேலும் தெரிவிக்கின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் குறித்த தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்காளர்களுக்கான வாக்காளர் அட்டைகள் ஏற்கனவே அஞ்சல் திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சுமார் இருநூற்று ஐம்பது உள்ளூராட்சி நிறுவனங்களில் திட்டமிட்டபடி மே மாதம் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பிள்ளையான் எனப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனை சந்தித்து கலந்துரையாடியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இந்த சந்திப்பு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படுத்திய தகவல் குறித்து அவரிடம் வினவிய போது சட்டத்தரணி என்ற வகையில் தாம் சிவனேசதுரை சந்திரகாந்தனை சந்திக்கச் சென்றதாக உதய கம்மன்பில கூறினார். இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சட்டத்தரணியாக உதய கம்மன்பில செயல்பட்டதன் காரணமாக அவரது கோரிக்கை நிறைவேற்ற அனுமதி வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இந்நிலையில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் அரை மணி நேரம் கலந்துரையாடும் வாய்ப்பு தமக்கு கிடைத்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்தார். அதன்போது தாம் சிறையில் அனுபவித்து வருகின்ற வேதனையான வாழ்க்கை குறித்து விளக்கியதாகவும் சில சமயங்களில் அவர் கண்ணீர் விட்டு அழுததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கூறினார். மூன்று நாட்களுக்கு மேலாக இறந்த நிலையில் கதரையொன்றில் அமர்ந்த நிலையில் சடலம் ஒன்றினை சம்மாந்துறை போலீசார் மீட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விளினையடி சந்தி பகுதியிலுள்ள சிகை அலங்கார கடையொன்றில் பொதுமக்களிடம் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றிற்கு அமைவாக நேற்று மாலை குறித்த சடலம் மீட்கப்பட்டது. சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டது. உயிரிழந்தவர் குறித்த சிகை அலங்கார கடை நடத்தி வந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் குறித்த நபர் வேலையின் நிமித்தம் சிகை அலங்கார கடை வேலைகளை முடித்து கடையின் அறைக்குள் தூக்கத்தை கழிப்பவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் மூன்று நாட்களுக்கு பிறகு இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளதுடன் கொலையா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
மின் அமைப்பின் இஷ்டத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இலங்கை மின்சார சபை வெளியிடும் குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் பட்சத்தில் வீட்டின் கூரைகளிலுள்ள சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு மின்சார சபை கோரியுள்ளது. அவ்வாறு குறுஞ்செய்தி கிடைக்கப்பெறும் சந்தர்ப்பத்தில் பிற்பகல் மூன்று மணி வரையில் சூரிய மின் படலங்களை செயலிலிருந்து நீக்குமாறு அனைத்து கூரை சூரிய மின்சக்தி படலங்களின் உரிமையாளர்களிடமும் மின்சார சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்த விடயத்தை தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை மின்சார சபை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இந்த மாதம் பதினோராம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையில் அனல் மின் உற்பத்தி நிலையங்கள் பயன்படுத்தப்படவில்லை என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் மின்சார தேவை குறைவாக இருந்தமையை கருத்தில் கொண்டு சகல சூரிய மின்சக்தி படலங்களையும் செயலிலிருந்து நீக்குமாறு மின்சார சபை அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தது. நீண்ட விடுமுறை காலத்தில் தேசிய மின்சார தேவையில் ஏற்பட்ட வீழ்ச்சி மற்றும் அதிக சூரிய மின் உற்பத்தி காரணமாக தேசிய மின்சார கட்டமைப்பில் அழுத்தம் ஏற்பட்டுள்ளதால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. விடுமுறை காலம் என்பதால் பல தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்கள் குறைந்தளவில் மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன. இதனால் அதிகளவில் சூரிய மின்சக்தி உற்பத்தி செய்யப்பட்டால் அது அபாயத்தை ஏற்படுத்தும் என்பதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட பதிமூன்று பேர் ஐந்து படகுகளுடன் கடற்படையால் நேற்று கைது செய்யப்பட்டனர். வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளை முடக்கும் நோக்கில் வெற்றிலைக்கேணி கடற்படையினர் தொடர் சுற்றி வளைப்புகளை கரையோரம் மற்றும் கடற்பரப்புகளில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நடவடிக்கையின் முகமாக நேற்று காலை கட்டைக்காடு கடற்பரப்பில் ஒளி பாய்ச்சி மீன்பிடித்த அதே பகுதியைச் சேர்ந்த பத்து பேர் நான்கு படகுகளுடன் உடைமைகளுடனும் கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஒரு படகு மூன்று பேருடன் சட்டவிரோதமான முறையில் இரவு நேரத்தில் அட்டைகள் அறுவடை செய்தபோது கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட பொருட்களுடன் சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மட்டக்களப்பு நாவலடியில் அமைந்துள்ள தியாக தீபம் அன்னை பூபதியின் நினைவேந்தலை வைத்து வெளிநாடுகளிலிருந்து பணத்தை பெற்று அதனை ஒரு அரசியலாக்கி நினைவேந்தலை செய்யவுள்ளதாகவும் அதனை தடை செய்யுமாறு பதிமூன்று பேருக்கு எதிராக அன்னை பூபதியின் மகள் சாந்தி நேற்று முறைப்பாடு செய்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். இதுபற்றி மேலும் தெரிய வருவதாவது, தியாகதீபம் அன்னை பூபதியின் முப்பத்தி ஏழாவது நினைவேந்தல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி அவரது சமாதியில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் குறித்த நினைவேந்தலை முன்னிட்டு மனிதநேய செயற்பாட்டாளர்களான சிவயோகநாதன், செல்வகுமார் அரவிந்தன் ஆகியோர் நோர்வே நாட்டில் இருந்து தனது தாயாரின் பெயரை பாவித்து பணத்தை பெற்று விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் அன்னையின் திருவுருவப் படத்தை வாகனத்தில் வைத்து ஊர்வலமாக கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளனர். எனவே அமைதியாக செய்ய வேண்டிய இந்த நினைவேந்தலை இவர்கள் அரசியலாக்கி லாபம் அடைய உள்ளார்கள். எனவே இவ்வாறு செய்வதை தான் விரும்பவில்லை. ஆகவே இந்த மூன்று பேரின் செயற்பாட்டை தடுத்து நிறுத்தி இவர்களை தடை செய்து அமைதியாக நினைவேந்தலை செய்வதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருமாறு குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக அன்னை பூபதியின் மகள் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஒட்டிசுட்டான் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற வகையில் இருந்த வெதுப்பக உற்பத்தி பொருட்கள் சுகாதார பரிசோதகர்களால் அளிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட முத்தியன்கட்டு மற்றும் ஒட்டிசுட்டான் பொது சுகாதார பரிசோதகர் பிரிவுகளில் உள்ள உணவகங்கள் மற்றும் வெதுப்பகங்கள் நேற்று சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்களினால் திடீர் பரிசோதனை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது வெதுப்பகங்கள் மற்றும் உணவகங்களில் அடையாளம் காணப்பட்ட மனித நுகர்விற்கு பொருத்தமற்ற வகையில் இருந்த வெதுப்பக உற்பத்தி பொருட்கள் அளிக்கப்பட்டதுடன் குறித்த வெதுப்பகங்களில் உள்ள சுகாதார சீர்கேடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு அவற்றுக்கான உரிய தீர்வுகளும் பொது சுகாதார பரிசோதகர்களினால் முன்மொழியப்பட்டன. அத்துடன் உரிய வெதுப்பக உரிமையாளருக்கு சுகாதார சீர்கேடுகளை நிவர்த்தி செய்வதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய சாந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய போலீசாரை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைக்கு அழைத்துள்ளது. கிளிநொச்சி சாந்தபுரத்தைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தரான இளைஞனை கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தாக்கி கைவிலங்கிட்டதாக குறித்த இளைஞன் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வருகின்ற இருபத்தோராம் தேதி மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்திற்கு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்துள்ளார். தியாக தீபம் அன்னை பூபதியின் முப்பத்து ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாக மட்டக்களப்பு தாயக செயலணியின் ஏற்பாட்டில் வாகரை பிரதேசத்துக்குட்பட்ட உதைப்பந்தாட்ட கழகங்களை உள்ளடக்கியதான உதைப்பந்தாட்ட சுற்றுப்போட்டி நேற்று வாகரை கண்ணலடி விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. போட்டி ஆரம்பத்தில் அன்னை பூபதிக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக சுடரேற்றி மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டதுடன் வீரர்கள் அறிமுகம் என்பன இடம்பெற்று தாயக செயலணி அமைப்பின் நிர்வாகிகளால் போட்டி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த உதைப்பந்தாட்ட போட்டியில் வாகரை பிரதேசத்துக்குட்பட்ட பதினேழு அணிகள் பங்கு பெற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை இன்று எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை உயரக்கூடும். கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரெலியா ஆகிய மாவட்டங்கள் தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் முப்பத்தொன்பது பாகை செல்சியஸ் முதல் நாற்பத்தைந்து பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயரக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.